வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இந்த மாதத்துலையும் சரி, இந்த வாரத்திலையும் சரி, கடந்த பத்து நாட்களையும் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏமாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய பெரிய உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் எவ்வளோ உச்சம் தொட்டிருக்கு, இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபா காணப்படுறதுல கடந்த பத்து நாட்களில் சரிவுகள் போக அவ்வப்போது சிறு சரிவுகள் இருந்தாலும் ஏற்றம் வந்து ஆறாயிரம் ரூபாய் காணப்படுது. இந்த ஆறாயிரம் ரூபாய் காரணமாக புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி முப்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற உச்சகட்ச விலையில காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான். கடந்த பத்தே நாட்களில் மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தொன்னாம், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஏழாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூத்தி பத்து ரூபாயாக காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான். கடந்த பத்தே நாட்களில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிரடி ஏற்றத்தோட ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி இருபதாம், சவரன் விலை எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபதாகும், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படல. இது மேற்கொண்டு எட்டு கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தை காணப்படுது. அமெரிக்க பங்குச்சந்தை அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே இருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக காணப்படுது.